மும்பை தவறுக்காக காத்திருக்கும் தோனி, குட்டி ரெய்னாவுக்கு ஸ்கெட்ச் போடும் csk. csk அணியின் வரலாற்றில் தோனிக்கு பின் அதிக அளவு ரசிகர்களை ஈர்த்தவர் சின்னத்தல சுரேஷ் ரெய்னா தான். கடைசி வரை csk அணிக்கு விசுவாசமாக இருந்த அவர் தோனி ஓய்வை அறிவித்த அடுத்த நிமிடத்திலேயே ஓய்வை அறிவித்து ரசிகர்களை நெகிழ வைத்தார். இவரது இடத்தை நிரப்ப முடியாமல் csk அணி 3 ஆண்டுகளாக திண்டாடி வருகின்றது. கடந்த சீசனில் csk டாப் ஆர்டரில் ருதுராஜ் கெய்க்வாட் மட்டுமே சிறப்பாக விளையாடினார். தொடக்க வீரராக வந்த ரச்சின் ரவீந்திரா, நம்பர் 3இல் வந்த ரஹானே, நம்பர் 4இல் வந்த டேரல் மிட்செல் உள்ளிட்ட யாரும் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யவில்லை. மொயின் அலிக்கும் வயதாகிவிட்டதால் இளம் வீரர்களை தேட வேண்டிய சூழலுக்கு csk அணி நிர்வாகம் தள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சுரேஷ் ரெய்னாவின் இடத்தை நிரப்புவதற்கு மும்பை அணியின் நட்சத்திர இளம் வீரரான திலக் வர்மாவை வாங்க அதிக வாய்ப்புகள் உள்ளது. கடந்த 3 சீசன்களில் மும்பை அணிக்காக சிறப்பாக விளையாடியுள்ள திலக் வர்மா 38 போட்டிகளில் 6 அரை சதம் உட்பட 1158 ரன்களை விளாசியிருக்கிறார். மும்பை அணி எப்போதெல்லாம் சிக்கலில் சிக்குகின்றதோ அப்போதெல்லாம் திலக் வர்மா காப்பாற்றியுள்ளார். இருந்தாலும் ஹர்திக் பாண்டியா, பும்ரா, ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், இஷான் கிஷன் உள்ளிட்டோர் இருப்பதால் திலக் வர்மாவை ரீடைன் செய்வது எளிதான விஷயமல்ல. RTM வாய்ப்பை பயன்படுத்த முடிவு செய்தாலும் மற்ற அணிகள் அவரை வாங்க நிச்சயம் கடுமையாக போட்டி போடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதில் நிச்சயம் csk அணியும் இருக்கும். ஏனென்றால் 2022ஆம் ஆண்டு மெகா ஏலத்தின் போதே திலக் வர்மாவை வாங்க csk கடுமையாக போட்டி போட்டது. மும்பை csk நேரடியாக ஏலத்தில் மோதிய ஒரு சில வீரர்களில் திலக் வர்மாவும் ஒருவர். அது மட்டுமில்லாமல் 2018ஆம் ஆண்டு மெகா ஏலத்தின் போது மும்பை அணியிலிருந்துதான் csk அணி அம்பாதி ராயுடு மற்றும் ஹர்பஜன் சிங் இருவரையும் வாங்கியது. வழக்கமாக மும்பை அணியில் விளையாடிய வீரர்கள் csk அணிக்கு வரும்போது கூடுதல் சிறப்புடன் விளையாடுவார்கள். இதனால் mumbaiindians அணியிலிருந்து இளம் வீரர் திலக் வர்மா ரிலீஸ் செய்யப்பட்டால் நிச்சயம் அவரை வாங்க csk அணி களத்தில் குதிக்கும். இதன் மூலமாக சுரேஷ் ரெய்னாவின் இடத்தையும் csk அணியால் நிரப்பிக்கொள்ள முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.